அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயங்க. நம்ம சேனலை வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துறதோட மட்டும் இல்லாமல் கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அதாவது நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் வந்து ரெகுலராக ஒரு டைம் வந்து ஃபாலோ பண்ணி அந்த டைமில் வந்து வீடியோ போடுறேன். ஆனால் சில விசேஷமான நாட்கள் அப்படின்னு வரும்போது நான் எந்த டைமில் வேணாலும் வீடியோ போடுற மாதிரி இருக்கும். அப்போ அதெல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பெல் பட்டனை வந்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது நவம்பர் மாதத்தின் 23ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 8ஆம் தேதி சனிக்கிழமை நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி வருதுங்க. இது மாதா மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி கிடையாது. கார்த்திகையில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில தான் காலபைரவர் அவதாரம் எடுத்தாரு அப்படிங்கிறதுனால இந்த நாளை கால பைரவாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நீங்கள் மாதா மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு செய்யலினாலும் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும். அதாவது நிறைய பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? எதிரி தொல்லை, யம பயம், கவலை, கடன், கஷ்டம் அப்படின்னுட்டு இன்னும் சொல்லவே முடியாத எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, காலபைரவர் பாதத்தில் நாம் சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக அவர் அதை வந்து தீர்த்து வைப்பார். சிவபெருமானோட ருத்ர வடிவமாக சொல்லப்படுபவர் தான் காலபைரவர். திகம்பர ரூபமாக இருக்கும் காலபைரவர் நாயை வந்து வாகனமாக வச்சிருப்பாரு. பிறைச்சந்திரனை தலையில சூடி இருப்பார். நாகத்தை பூணூல தாங்கி காட்சி கொடுப்பாரு. இந்த காலபைரவர் பார்த்தீங்கன்னா 64 ரூபங்களில் காட்சி கொடுப்பாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் எதை பார்த்து நம்ம தரிசனம் செஞ்சோம்னாலும் அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். காலபைரவர் காசி நகரம் மட்டும் இல்லாமல் எல்லா சிவபெருமான் கோவில்லையும் காவல் தெய்வமாக இருப்பார் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு கோவில்லையுமே முதல் பூஜை விநாயக பெருமானுக்கு அப்படிங்கும்போது நிறைவு பூஜை வந்து காலபைரவருக்கு செஞ்சுட்டு காலபைரவருடைய சந்நிதியில தான் சிவபெருமானுடைய அந்த கோவில் சாவியவே வந்து சமர்ப்பணம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது கோவிலுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி வந்து செய்வாங்க. காலபைரவருடைய முக்கியமான வடிவங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 8 வடிவங்களை சொல்லுவாங்க. அதாவது அஷ்டகால பைரவர் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, அதாவது நீண்ட காலமாக தீர்க்கவே முடியாத துன்பங்கள், நோய்கள், பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே வந்துட்டு உடனடியாக தீர்வுக்கு கொண்டு வந்தக்கூடிய சக்தி காலபைரவருக்கு வந்து உண்டுங்க. மேலும் பிரம்மபெருமான் எழுதிய நம்முடைய தலையெழுத்து, அதாவது உன்னுடைய தலையெழுத்துப்படி கர்ம வினைப்படி நீ இத்தனை கஷ்டங்களை அனுபவித்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு எழுதியிருந்தாலும் கூட அதையெல்லாம் மாற்றக்கூடிய சக்தி இந்த காலபைரவர் வழிபாட்டுக்கு வந்து உண்டு. இப்போ ஒரு தெய்வத்தை பொதுவாக அவங்களுக்கு உரிய திதியன்று வழிபாடு செய்யும் போதே அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படிங்கும்போது அவங்க அவதரித்த நாள் அன்னைக்கு பக்தர்களாகிய நாம போய் கேட்கும்போது எப்படி அந்த தெய்வமானது கொடுக்காம இருப்பாங்க சொல்லுங்க. அதுவும் இந்த காலபைரவர் பார்த்தீங்கன்னா உண்மையான பக்தியோட சரணாகதி அடையவங்களுக்கு உடனே வந்துட்டு பலன் கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த முறை வந்திருக்கக்கூடிய இந்த காலபைரவாஷ்டமி பெரிய சிறப்புடைய ஒரு நாளாக தான் வந்து அமைஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலபைரவருடைய சிஷ்யன் தான் சனீஸ்வரர். அதாவது சனீஸ்வரருடைய குரு தான் காலபைரவர். எவர் ஒருத்தங்க தன்னுடைய குருவை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்கள வந்துட்டு சனி பகவான் வந்து தாக்க மாட்டார். அவர் வந்து நம்மளை பாதிக்கக்கூடிய காலங்கள்னு இருக்கும் இல்லையா, அதாவது அஸ்தம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி அப்படின்னுட்டு அந்த மாதிரி காலங்களில் கூட தன்னுடைய குருவை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு துன்பங்கள் வந்து தரமாட்டாரு அப்படின்னே சொல்லப்படுது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு உரிய இந்த சனிக்கிழமையிலேயே காலபைரவாஷ்டமி வர்றது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சனீஸ்வரரால் இப்போ ஏதாவது ஒரு தோஷங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கும்போது நிச்சயமாக இந்த நாளை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிட்டு அந்த நாளில் காலபைரவர் வழிபாடு செய்யும் போது அத்தனையும் வந்து ஒரு நொடியில் மாறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனீஸ்வரருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. கரெக்டாக அஷ்டமி திதிங்கிறதும் பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 8வது திதி. இது நமக்கு கார்த்திகை மாதத்தின் 8ங்கிற தேதியிலேயே வந்திருக்கிறது இன்னும் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது குறித்து இன்னும் சிறப்பான பதிவுகளை அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறேன். இப்போ முக்கியமான விஷயத்தை மட்டும் இந்த பதிவில் நான் சொல்லிடுறேன். இந்த முறை நமக்கு தேய்பிறை அஷ்டமியானது நவம்பர் மாதம் 22ஆம் தேதி, அதாவது இன்று இரவு 10:31 அப்படிங்கும்போது தொடங்கிடுது. இது நாளை இரவு 11:45 வரைக்கும் இருக்குது. இந்த நாளில், அதாவது இந்த 23ஆம் தேதி சனிக்கிழமை நாளில் மாலை நேரத்தில் சிவபெருமான் ஆலயத்துக்கு போனீங்கன்னா அங்கே கட்டாயம் காலபைரவர் சந்நிதி இருக்கும். அங்கே நீங்கள் கட்டாயம் செவ்வரளி பூ வாங்கிட்டு போயிட்டு அவருக்கு சாற்றி அங்கே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா மிளகு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். மேலும் தயிர் சாதம் செஞ்சு அதில் நிறைய மிளகு சேர்த்து நீங்கள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே பைரவர் முன்னாடி சமர்ப்பணம் செஞ்சுட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் அதை பிரசாதமாக கொடுக்கறது கூடுதல் சிறப்பு. உங்களால் முடியும் அப்படின்னா மிளகு சேர்த்து உளுந்து வடை செய்து அதில் வந்துட்டு நீங்கள் மாலையாக கட்டி காலபைரவருக்கு சமர்ப்பணம் செய்யறதும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. காலம்பரை எழுந்து குளிச்சுட்டு, இப்போ காலபைரவர் படம் அப்படிங்கிறது பெரும்பாலும் வீடுகளில் வந்து வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இவரின் மறு அவதாரமான ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் படம் வந்து வச்சிருப்பாங்க.
நீங்கள் உங்கள் வீட்டில் சிவபெருமான் படம் இருந்துச்சு அப்படின்னாவே அதையவே நீங்கள் காலபைரவராக நினச்சி வழிபாடு செய்யலாம். ஏன்னா அவருடைய மறு அம்சம் தான் காலபைரவர். படத்தை தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் இட்டுட்டு வில்வ இலை கிடச்சிச்சு அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் வந்துட்டு அலங்காரம் வந்து செஞ்சுக்கலாங்க. அடுத்து நீங்கள் காலை வேலையோ அல்லது மதிய வேலையோ வந்துட்டு உணவு எடுத்துக்கலாம். ஆனால் இரவு வேலை மட்டும் எக்காரணம் கொண்டும் உணவு வந்து எடுத்துக்க கூடாது. விரதம் இருக்கிறவங்க இரவு நேரம், அதாவது அஷ்டமி திதி நடக்கக்கூடிய அந்த இரவு நேரத்தில் உணவு எடுத்துக்க கூடாது. நவமி திதி அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு அங்கே தரிசனம் செஞ்சுட்டு அதன் பிறகுதான் நீங்கள் வந்துட்டு காலையில் சாப்பிடணும். விரதம் இருக்காமல் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியும் நீங்கள் வழிபாடு செய்யலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். குறிப்பாக யார் ஒருத்தங்க தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறாங்களோ, நீண்ட நாட்களாக நோய்களால் அவதிப்படுறாங்களோ, பில்லி சூன்யம் ஏவல் போன்ற பிரச்சனைகளில் மாட்டி தவிக்கிறாங்களோ, குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்கி தவிக்கிறாங்களோ, அவங்க எல்லாம் இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபாடு செய்யும் போது உடனடியாகவே நிச்சயம் வந்து பலன் கிடைக்கும். இன்னும் இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து சொல்லணும்னா இதுக்கே வந்துட்டு தனி ஒரு பதிவு வந்து போடணும். அப்புறம் நான் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயத்த சொல்கிறதுக்கு இன்னும் வந்து லென்த்தாக வீடியோ போகும். அதனால் இதை வந்துட்டு சொல்லிடுறேன். இப்போ நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான திதிகள் நாட்கள்னு வரும்போது குளிக்கக்கூடிய தண்ணீரை வந்து ஒரு சிறப்பான வகையில் மாற்றி குளிக்கும்போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? அது போலவே வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த கால பைரவாஷ்டமி நாளானது நமக்கு சனிக்கிழமை வருது. இந்த சனிக்கிழமை நாளில் நீங்கள் பச்சை தண்ணியில் குளித்தாலும் சரி, சுடு தண்ணீரில் குளித்தாலும் சரி, ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் 8 எண்ணிக்கையில் கருமிளகை வந்து அந்த தண்ணிக்குள்ளே வந்து போடுங்க. போட்டுட்டு கையெடுத்து கும்பிடுங்க. காலபைரவரை மனதார நினச்சி இந்த தண்ணியில் குளிப்பதன் மூலமாக எனக்கு இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் கர்ம வினைகளும் பாவங்களும் கஷ்டங்களும் எல்லாமே நீங்கணும்னு மனதார வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு குளிச்சுக்கிறதோ உடம்புக்கு குளிச்சுக்கிறதோ வந்து செய்யுங்க. தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க ஒரு 3 சொட்டாவது தலையில் தெளிச்சுட்டு உடம்புக்கு வந்து குளிச்சுக்கோங்க. இது வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வந்து குளிக்கணும்ட்டு அவசியம் கிடையாது. நீங்கள் மற்றும் உங்களுடைய கணவர் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சி ஒவ்வொன்றுலையும் 8 8 மிளகு போட்டு நீங்கள் குளிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஒருவேளை இந்த வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது இது போல் தண்ணீரை ரெடி பண்ணிட்டு அந்த தண்ணீரால் உங்களுடைய முகம் கை காலை வந்து கழுவிக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இதையும் வந்துட்டு நீங்கள் இன்றைக்கே தான் வந்து பண்ணணும். இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நமக்கு வெள்ளை நிற துணியோ அல்லது சிவப்பு நிற துணியோ வந்துட்டு தேவைப்படுது. காட்டன் துணியாக இருந்தாலும் சரி, இல்லை சில்க் காட்டன் வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதை வந்துட்டு சின்ன சதுர அளவு வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு 8ங்கிற எண்ணிக்கையில் கருமிளகு வந்து போடுங்க. இப்போ நான் மேலே சொன்ன எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கும் இருக்குது, உங்களுடைய கணவருக்கும் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இது போல் வந்து 2 முடிச்சு வந்து ரெடி பண்ணணும். ஒரு துணியில் 8 மிளகு, இன்னொரு துணியில் 8 மிளகு, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சுட்டு அதை ஒரு சின்னதாக ஒரு நூல் போட்டு கட்டிக்கோங்க. இன்று இரவு தூங்கும்போது, அதாவது இன்னைக்கு நைட்டு தூங்கும்போது உங்களுடைய கணவருடைய தலகாணிக்கடியில் ஒரு முடிச்சையும் உங்களுடைய தலகாணிக்கடியில் ஒரு முடிச்சையும் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். இப்போ மறுநாள் காலையில், அதாவது நாளைக்கு காலையில் நீங்கள் எழுந்ததும் இந்த முடிச்சு இருக்குது இல்லையா, இந்த முடிச்சியை வச்சு உங்களுடைய தலையை இடப்புறம் இருந்து வலப்புறம் 8 முறையும், வலப்புறம் இருந்து இடப்புறம் 8 முறையும், மொத்தம் 8 8 முறை வந்துட்டு சுற்றிடுங்க. சுற்றிட்டு இந்த முடிச்சியை வந்து நீங்கள் வீட்டு வாசலில் ஒரு அகல் விளக்கு வச்சு ஒரு கற்பூரம் வச்சு இந்த மிளகு முடிச்சியை வந்து நீங்கள் எரிச்சு விட்டுறலாம். இல்லை எரிப்பதற்கு எங்களுக்கு இங்கே வாய்ப்பு அமையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கேயாவது கால்படாத இடத்துல தூரமாக போய் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நீங்களே வந்துட்டு சுற்றிக்கலாம், உங்கள் கணவருக்கும் வந்து நீங்களே சுற்றலாம், எந்த தவறுமே கிடையாது. அடுத்து இந்த செஞ்சு முடிச்சுட்டு தான் வந்துட்டு நீங்கள் குளிக்கணும். மறக்காமல் தூங்கி எழுந்ததும் இதை வச்சு நீங்கள் உங்களுடைய தலையை வந்து சுற்றிக்கோங்க. அதன் பிறகு வந்துட்டு நீங்கள் குளிங்க. குளிச்சுட்டு கட்டாயம் இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு போவதற்கான முயற்சியை வந்து எடுங்க. நிச்சயமாக அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த நாளில் நம்ம 2 அற்புதமான விஷயங்களை வந்து செஞ்சுருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா மிளகு வச்சு நம்மளுடைய தலையை வந்து சுற்றி போட்டிருக்கோம். இதன் மூலமே நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து பாதி தீர்ந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிளகு குளியலும் வந்து எடுத்திருக்கீங்க. இதன் மூலமாக முற்றிலுமாகவே உங்களுடைய கர்ம வினைகள் வந்து நீங்கி இருக்கும். அதன் பிறகு புதுசாக உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்க போகுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயோ இல்லை கோவிலுக்கு சென்று காலபைரவர் தரிசனம் செய்யறதோ அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இன்னும் இந்த காலபைரவாஷ்டமி குறித்து நிறைய நிறைய தகவல்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ண வேண்டி இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சிங்கன்னா தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் வரும். ஒரு சில விசேஷமான டைமில் நான் ரெகுலராக போடுற டைமுக்கு முன்ன பின்ன கூட வீடியோஸ் எல்லாம் வரும். அதனால் நீங்கள் பெல் பட்டனை வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோக்கள் வந்து உங்களால் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பார்க்க முடியும். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.